திராவிடியா மாடல் கும்பல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையை இழுத்து மூடிடுவாங்க, மூடி வச்சிருவாங்க. அப்படிதான் இதையும் இழுத்து மூடி தான் வச்சாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தனை தான் திமுகவில் கூட்டிட்டு வந்து அயலக அணி, அதாவது வெளிநாட்டு கூட தொடர்பு இருக்கக்கூடிய அயலக அணி துணை அமைப்பாளர் பதவியை கொடுத்து அலங்கரிச்சிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் நூறு சதவீதம் கன்ஃபார்ம். மு க ஸ்டாலின் எவ்வளவுன்னு தெரியல, ஏன்னா அவங்க போட்டு கொடுக்க பொறுத்தானே இவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நேரம் கொலை பண்ணிருப்பாங்க. ஜாபர் சாதிக்குங்கிறவன் முத யாரு, அங்கிருந்து நம்ம ஆரம்பிக்கணும். சுருக்கமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே கஞ்சா வித்த கேஸ்ல கைதாயிருக்கான். அதை விட முக்கியம், அவங்க அப்பா அவர் வந்து பர்மா பஜார்ல திருட்டு விசிடி வித்த வழக்கு எட்டு வழக்கு அவருக்கு மேல இருக்கு. முதலமைச்சருக்கு செக் கொடுத்திருக்கா, உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்கா, கனிமொழிக்கு நெருக்கமா இருந்திருக்கா. இந்த விவகாரத்தெல்லாம் வெளியே தூக்கி கொண்டு வந்தது அண்ணாமலை. அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதி மூணு பேர் மாட்டிட்டாங்க. போதை பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ்காரங்களுக்கு பிப்ரவரி பதினாலாம் தேதியே தெரிஞ்சு போச்சுது. இந்த அமீர், வெற்றிமாறன், சூர்யா, அப்புறம் வந்து விஜய் சேதுபதி, சமுத்திரகனியும் இல்ல இருக்கதா சொல்றாங்க. சினிமா துறையில வெளியே தெரிஞ்ச அந்த முகங்கள் அத்தனை இப்ப உடனே சிக்கல்ல மாட்டோம்னு நான் நினைக்கிறேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். இது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்னு கேட்பவர்களுக்கு பதில் சொல்ற விதமாக எழுதப்பட்ட நூல். முன்னூற்றி அறுபத்தஞ்சு அறுபத்தி எட்டு பக்கங்கள் இருக்கு. முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு கொரியர் செலவு வந்து ஐம்பது ரூபா. நானூறுரூபா அனுப்புனீங்கன்னா புக்கை அனுப்பி விட்ருவேன். அட்ரஸை வந்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். கூகுள் பே, ஜிபே மூலமாக, ஜிபே, ஃபோன்பே மூலமாக நீங்கள் வந்து பணத்தை அனுப்பிக்கலாம். தயவு செஞ்சு இதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. படித்தவங்க மற்றவங்களுக்கு படிக்க சொல்லுங்கள். நீங்கள் வாங்கி வச்சிருக்க கூட நாலு பேருக்கு படிக்க கொடுத்தா கூட நல்லது தான். இல்லை உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு பத்து பேருக்கோ அஞ்சு பேருக்கோ ப இதை படிக்க வைங்க அவசியம். இது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு இந்த எலெக்ஷனுக்கு கை கொடுக்குற மாதிரி கொஞ்சம் முயற்சி பண்ணால் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை செய்யணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இதில் வந்து ஒருவேளை யாருக்காவது புக்கே வாங்க முடியாத அளவுக்கு வசதி கிடையாது, ஆனால் வந்து நாம் வந்து அந்த அந்த புக்கை வாங்கி படிக்கலாம், ஒரு பத்து பேருக்கு நம்ம வந்து அதை எலெக்ஷனுக்கு முன்னாடி பத்து பேரை படிக்க வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அந்த தகவலை அனுப்புங்க. இலவசமாக புக்கு வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக நான் அனுப்பி தரேன். இதுக்கு சில நண்பர்கள் எனக்கு உதவிட்டு இருக்காங்க, அது மூலமாக நான் உங்களுக்கு இந்த இதை நான் செய்கிறேன். அவசியம் நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு தகவல் அதை வாட்ஸ்அப்பு, ஃபோன்பே, ஜிபே எல்லாம் இருக்குல்ல, அந்த நம்பர் ஒரே நம்பர் தான், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுவரைக்கும் ஆதரவு தந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் மனப்பூர்வமான நன்றி.
போதைப் பொருள் கடத்தல் வழக்குல முக்கிய மூளையாக செயல்பட்ட முன்னாள் திமுக நிர்வாகியாக இருந்த ஜாஃபர் சாதிக் என்பவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டது எப்படி அவர் வந்து கைது செய்யப்பட்டார், அது மட்டுமல்லாமல் அவருக்காக திமுகவை சார்ந்த வழக்கறிஞர்கள் வந்து அவருக்காக வாதாடுவார்களா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முக்கியமான ஒரு விஷயம்தான். அதாவது எப்படின்னாக்கி, வழக்கமாக வந்து இந்த திராவிடியா மாடல் கும்பல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த இந்த இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையை இழுத்து மூடிடுவாங்க, மூடி வச்சிருவாங்க. அப்படிதான் இதையும் இழுத்து மூடி தான் வச்சாங்க. ஜாபர் சாதிக்குங்கிறவன் முத யாரு, அங்கிருந்தே நம்ம ஆரம்பிக்கணும். சுருக்கமாக பா சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே கஞ்சா வித்த கேஸில் கைதாயிருக்கான். அதை விட முக்கியம், அவங்க அப்பா அவர் வந்து பர்மா ப-, பர்மா பஜாரில் திருட்டு விசிடி வித்த வழக்கு ஏழு எட்டு வழக்கு அவருக்கு மேலே இருக்குது. இவரும் வித்திருக்கான், இந்த ஜாபர் சாதிக்கும் வித்திருக்கான், அவனுக்கு சகோதரர்களும் வித்திருக்காங்க. இது ஒரு பின்னணி. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து கஞ்சா கடத்தி வித்ததுல மாட்டியிருக்கான். ரெண்டாயிரத்தி மதி ப பதிமூணுல சென்னையிலேயே போதைப் பொருள் கடத்தலில் மாட்டி ஜெயிலுக்கு போய் வெளியே வந்திருக்கான். எஃப்ஐஆர்லாம் பதிவாகி ஜா ஜாமீனில் அப்புறம் வெளியே வந்திருக்கான். இது ஒரு இது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இங்கேருந்து மலேசியாவுக்கு முப்பத்தி எட்டாயிரம், அதாவது முப்பத்தி ஒன்பதாயிரம் கிலோகிராம் அளவு உள்ள போதைப் பொருளை கடத்தி அதுலேயும் மாட்டியிருக்கான். மாட்டி அதில் ஜெயிலுக்கெல்லாம் போய் எடுத்து அப்புறம் ஜாமீனில் தான் அண்ணன் இப்போ வெளியே வந்திருக்கான். இது மாதிரி இவருக்கு மேலே இருபத்தாறு வழக்குகள் இருக்கதா சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தனை தான் திமுகவில் கூட்டிட்டு வந்து அயலக அணி, அதாவது வெளிநாட்டு கூட தொடர்பு இருக்கக்கூடிய இதுக்கு இருக்கக்கூடிய அணி, சென்னையினுடைய மேற்கு மா மாவட்டத்தில் உள்ள அயலக அணி அமைப்பு துணை அமைப்பாளர் பதவியை கொடுத்து அலங்கரிச்சிருக்காங்க. அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், முதலமைச்சர்ல இருந்து எல்லாத்துலேயும் தொடர்புல இருந்திருக்கான். ஜாபர் சாதிக்கு வந்து அரசியல் ரீதியா பார்த்தீங்கன்னா திமுக முக்கியமா, வேற எந்த கட்சிக்காரன்ட்டு பெருசா அவன் நெருக்கமா இல்லை, கரெக்டாக தான் தேர்வு பண்ணியிருக்கான். இந்த மாதிரி முள்ள மாதிரித்தனம் எல்லாம் பண்றதுக்கு சரியான கட்சி எதுன்னு பார்க்கும்போது திமுக தான் இருக்கு. ஆகச்சிறந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப நம்பகரமான கட்சி திமுக. அதனால அதை நம்ம வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்கான். முதலமைச்சருக்கு செக்கு கொடுத்துருக்கான், டிடியா செக்கை கொடுத்துருக்கான், உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்கான், கனிமொழிக்கு நெருக்கமாக இருந்திருக்கான், அதே மாதிரி சேகர் பாபுக்கு நெருக்கமாக இருந்திருக்கான், கட்சிக்கு நிதியெல்லாம் நிறைய கொடுத்துருக்கான், தேர்தல் நிதி நிறைய கொடுத்துருக்கான். கனிமொழிக்கு எத்தனை அறக்கட்டளைக்கு எத்தனை கோடி கொடுத்தான்னு தெரியல. மு க ஸ்டாலினுக்கு எத்தனை அறக்கட்டளை, ஏகப்பட்ட அறக்கட்டளை அறக்கட்டளை எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல எது எதுக்கெல்லாம் எவ்வளவு கோடி ரூபா கொடுத்தான்னு தெரியல. துர்கா ஸ்டாலினுக்கு எவ்வளவு கொடுத்தான்னு தெரியல. இப்படி எல்லாரும் நல்லா அவனை வச்சு வாங்கியிருக்காங்க. அவன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஒரு போதை மூணு வருஷமா இந்த வேலையை ரொம்ப தீவிரமா பண்ணியிருக்கான். இப்ப பிடிபட்டது என்னவோ வந்து ஆயிரம் ஆயிரம் கிலோகிராம் அளவுக்கு, அதாவது ரெண்டாயிரம் கோடி மதிப்பா ஏதோ சொல்றாங்க. ஆனா இதுக்கு இந்த மூணு வருஷத்துக்குள்ள அவன் மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் அளவுக்கு ப வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கான். அதாவது இதை தயாரிச்சு எல்லாம் பண்றதுக்கு வந்து மெடிசன் சம்பந்தப்பட்ட ஒரு கம்பெனி, அதுக்கு பிறகு இதை கடத்தி கொண்டு போறதுக்கு கொரியர் சர்வீஸ் அது ஒரு கம்பெனி, அதுக்கு பிறகு இதை ஏற்றுமதி வெளிநாட்டுக்கெல்லாம் ப பண்றதுக்கு அதுக்கு ஒரு கம்பெனி, இப்படி எல்லாத்துக்குமே திட்டமிட்டு கம்பெனியெல்லாம் பண்ணி இதுல கொள்ளையடிச்சு வரக்கூடிய பணத்தை இன்வெஸ்ட் பண்றதுக்கு சினிமா கம்பெனி, அது போக வந்து கட்டுமான தொழில், கட்டுமான தொழிலையும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் ஜி ஸ்கொயருக்கு அவன் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு தெரியல. அது என்ன இந்த விசாரணை இப்போ நடத்தின இப்போ என்ன தான் மாட்டோம். இதுல என்ன பெரிய நல்ல காரியம் அப்படின்னா, இந்த விஷயத்த அண்ணாமலைன்னு ஒரு மா மனிதர் நமக்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம் வெளியே வந்திருக்காரு. இந்த விவகாரத்தெல்லாம் வெளியே தூக்கி கொண்டு வந்தது அண்ணாமலை.
அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதி மூணு பேர் மாட்டிட்டாங்க. மூணு பேர் அவன் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணதுலேருந்து மாட்டி மூணு பேர் பாம்பேலேருந்து தூக்கிட்டு போய் டெல்லியில் வச்சு அவங்ககிட்ட விசாரித்த உடனே பிப்ரவரி பதினாலாம் தேதியே தெரிஞ்சு போச்சுது டெல்லி போலீஸ். அதாவது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீஸ்காரங்களுக்கு பிப்ரவரி பதினாலாம் தேதியே தெரிஞ்சு போச்சுது. இதுக்கு மூளையா செயல்பட்டவன் சர்வதேச அளவில் கடத்தல் பண்ணவனா இருந்தவன் ஜாபர் சாதிக் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அவன் சினிமா கம்பெனியெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அங்கேயே எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த தகவலை இங்கே உள்ள காவல்துறை போலீஸ் துறைக்கு, போலீஸுக்கு தானே கொடுக்க முடியும், போலீஸ் மூலமா கொடுத்து இவனை லாக் பண்றதுக்கு அங்கிருந்து கொடுத்தா நம்ம த தமிழக போலீஸ் அதானே, இங்கதான் ஈரலும் இல்லை, கிட்னி இல்லை, மூளை இல்லை, எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்கல்ல தமிழக போலீஸுக்கு போலீஸுக்கு எல்லாம் எடுத்தனால அவன் அவன் வந்து அவனை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பதினஞ்சாம் தேதி அப்படி எல்லாம் பேக் பண்ணிட்டு உடனே பேருன்னு சொல்லிட்டு அழகா வழி அனுப்பி வச்சுட்டாங்க. அதான் நடந்திருக்கு. ஒரு மூணு மாடி பில்டிங்கை காலி பண்ணிட்டு போறான். தெருவில் ஒரு சிசிடிவி கேமரா கிடையாதா? இவன் எதுக்கு போறான்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா? போதை பொருள் அங்க கடத்தில மாட்டியிருக்கான் தமிழ்நாட்டுக்காரன்னு தெரிஞ்ச உடனே தமிழக போலீஸ் உஷாராகுமே, தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப தமிழக காவல்துறைக்கு இவன் ஜாபர் சாதிக்கையில முக்கிய குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே தான் அவன் அடுத்த நாள் தான் போறான். இப்போ இருபத்தி நாலு மணி நேரத்துல நீ கிளம்பிருன்னு சொல்லி ஐயா எங்கேயாவது ஓடி போயிருன்னு சொன்ன மாதிரி இருக்கு. சொல்லி அப்படியே வெளியே எல்லாம் தப்ப வச்சாங்க. அப்புறம் பல்வேறு வதந்திகள் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இவங்க இருந்து கடல்ல போயிட்டான், கடலுக்குள்ள சுத்திட்டு இருக்கான், அங்க போயிருக்கான், அங்க போயிருக்கலாம் சொன்னாங்க. பல தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இவன் வந்து தமிழ்நாட்டில் தான் பதுங்கியிருக்கான், ஏன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு தானே ரொம்ப சொர்க்க பூமி இதுக்கெல்லாம், அதனால இங்கே தான் பதுங்கியிருக்கான்னு சொன்னாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணி அவனை எவன் ஐடியா கொடுத்ததோ என்ன வச்சிருக்காங்கன்னா, ராஜஸ்தான் வந்து இப்போ பாஜக கவர்மெண்ட் இருக்கக்கூடிய மாநிலம், ராஜஸ்தானுக்கு பாஜக கவர்மெண்ட் ஆளக்கூடிய மாநிலத்தில் இருந்தால் சேஃப்டி, அங்கே வந்து யாரும் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அப்போ வந்து ராஜஸ்தான் சொல்லும்போது புதுசாக இப்போ தானே ஆட்சிக்கு வந்திருக்காங்க, அஞ்சு வருஷமாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, திடீர்னு மாறி இருக்காங்க, ஈஸியாக அவங்க வந்து இதில் நடவடிக்கைலாம் எடுத்துக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு யோசித்து கரெக்டாக அங்கே கொண்டு சேஃபாக வச்சுருக்காங்க. ஜெய்ப்பூரில் வந்து அள்ளி தூக்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்ககிட்ட நடத்தின விசாரணையில் அந்த போதை பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரி அவன்கிட்ட நடத்தின விசாரணை தொடர்பாக கொடுத்த பேட்டியில இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தால அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாபர் சாதிக்கு வந்து தமிழ திரை தமிழகத்துல உள்ள அரசியல்ல பெரும் புள்ளிகளுக்கிட்ட எல்லாம் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட் அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது முக்கிய புள்ளிகளுடன் தொடர்பு. முக்கிய புள்ளினா யாரு? கோபாலபுரம் குடும்பம், மு க ஸ்டாலின் வரைக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத மறைமுகமா சொன்னதாக தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். உதயநிதி ஸ்டாலின் கட்டாயம் சினிமாவில வேற இருக்குதா, சினிமாவில வேற தொடர்புல இருக்கனால கட்டாயம் உதயநிதி ஸ்டாலின் நூறு சதவீதம் உள்ள தொடர்பு இருக்கு. அதனால அது சிக் ஏன்னா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்ற மாதிரியான ஒரு சம்பவத்தை உதயநிதி அந்த ஓங்கோல் இளவரசர் பண்ணார். என்ன பண்ணார்னா, இவன் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுல தெரிய வந்த உடனேயே பிரச்சனை பெருசா அண்ணாமலை பெருசா எடுத்து விட்டு அது வரைக்கும் இடு இழுத்து மூடி தான் வச்சிருந்தாங்க. பிப்ரவரி பதினாலாம் தேதி அங்க கைதாகி பதினஞ்சாம் தேதி இவங்க இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுது. ஆனா இந்த விஷயத்த மார்ச் மாசத்துலதான் வெளியே கொண்டு வந்தாங்க. வெளியே எப்படி இருக்குங்கிறது அதை அண்ணாமலை இதை போட்டு கிண்டி பெருசாக்கி வெளியே ட்வீட்லாம் போட்டு அதை பற்றி அறிக்கையெல்லாம் விட்டு பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பித்த பிறகு தான் இங்கே உள்ள சோசியல் மீடியா மூலமாக வெளியே தெரிய ஆரம்பிச்சது. அப்போ இது தெரிஞ்சு இவ்வளவு தூரம் வந்த பிறகு வந்த உடனேயே மு க ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் வந்து செய்த முதல் வேற என்ன, ட்விட்டர்ல அவங்க கூட நின்று எடுத்த போட்டோவை டெலீட் பண்ணார். எது பண்ணாரு? நான் அமைச்சருங்கிற முறையில் அவன் வந்தான், என்ன பார்த்தான், போட்டோ எடுத்தான், வச்சான்னு சொன்னா டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கீங்க எதுலமோ, இல்லைன்னா அவனால நீங்க நிறைய நிதி வாங்கியிருக்கீங்க அவன்கிட்ட இருந்து, ஏதோ ஃபண்டெல்லாம் நிறைய உங்ககிட்ட விளையாடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. அதனால உதயநிதி ஸ்டாலின் நூறு சதவீதம் கன்ஃபார்ம். மு க ஸ்டாலின் எவ்வளவுன்னு தெரியல. ஏன்னா அவங்க போட்டு கொடுக்க பொறுத்தானே இவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இன்னும் கொலை பண்ணியிருப்பாங்க. சாதிக் பாட்சாவை கொலை பண்ண மாதிரி இன்னைக்கு இழுத்து மூடி இருப்பாங்க இதை, இல்லை அண்ணா நகர் ரமேஷ் மாதிரி செத்து போயிருப்பாரு. ஆனால் என்ன அப்படின்னா ராஜஸ்தான்ல மாட்டினாலையும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல மாட்டினாலையும் இப்போ சங்கர் ஜிவால் இல்லை எந்த ஜிவால் வந்தாலும் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. அது வேற, இது வேற. இதுல நான் ரெண்டு விஷயம் எனக்கு நல்லா தெரியுது. என்ன அப்படின்னா, இதன் மூலமாக இந்த அமீர், வெற்றிமாறன், அப்புறம் வந்து சூர்யா, அப்புறம் வந்து விஜய் சேதுபதி, இந்த வகையறை சமுத்திரகனியும் இல்லை இருக்கதா சொல்றாங்க. இந்த வகை சினிமா துறையில வெளியே தெரிஞ்ச இந்த முகங்கள் அத்தனை இப்போ உடனே சிக்கல்ல மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வாயை அங்கே திறந்துட்டாரு, ஆனா அந்த திறந்ததை வெளியே சொல்ல மாட்டாங்கல்ல, இவன் எல்லாம் தொடர்பு இருக்குன்னு, அதான் முக்கிய புள்ளிகள்னு சொல்லிட்டு விட்டார். ஏன்னா இந்த எந்தெந்த புள்ளிகள் என்ன, ஏன்னா இன்னைக்கு தான் காலையில தான் கைதாத செய்தி தான் வெளியே வந்திருக்கு. கைது நேத்தோ முந்தா நாளாக ஆயிருக்கலாம், நமக்கு தெரியாது. அவங்க வந்து இன்னைக்கு வெளியே சொன்னதுனால வெளியே தெரியும், அவ்வளோதானே. அப்படின்னா அதை ஏற்கனவே அவன்கிட்ட இருந்து எல்லாம் பிடுங்கியிருப்பாங்க, என்னென்ன தேவையோ எல்லாமே வெளியே வாயில கக்கியிருப்பார் அண்ணன். அதனால கக்குனதுல இப்போ யார் யாரெல்லாம் இருக்கான்னு தெரியாது. அது இனிமேல் கைது செய்யப்படும் போது தான் தெரியும் அவங்களுக்கு. இல்லைன்னா சில பேருக்கு சம்மன் அனுப்பும் போது தான் தெரியும் இவங்களுக்கு அதில் லிங்க் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் சூசகமாக. அப்படித்தானே நடக்குது இதெல்லாம். அதனால இப்போ திரைத்துறையிலையும் சரி அரசியலும் சரி, சேகர் பாபு எல்லாம் கன் கன்ஃபார்மாக இதில் சிக்கலில் மாட்டக்கூடிய ஆளாக தான் இருப்பார் சேகர் பாபு. ஏன்னா ரொம்ப நெருக்கமாகவே இருந்திருக்காங்க. சென்னையில் வந்து நிறைய திமுக நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அந்த ஆள் தான் ரூபா கொடுத்துருக்கான். பெரிய லெவல்லே நிதி உதவியெல்லாம் பண்ணி, ஏன்னா அவனுக்கு பதினாலாயிரம் கோடி அளவுக்குன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு நூறு கோடி அள்ளி வீசுறது என்ன ஆகும்? அதனால பணத்தை அள்ளி தண்ணியாக விட்டுருக்கான். விடும்போதே தெரிய வேண்டாம். என்ன எனக்கு என்னென்னா, சங்கர் ஜிவால் எதுக்கு விருது கொடுத்தாரு? ஒரு காரணத்தை சொன்னாங்க பாருங்க. பத்து இடத்துல சிசிடிவி வைக்கிறதுக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க, அதுக்கு தான் நாங்கள் வந்து அவருக்கு விருது கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. எங்க இப்போ ஒருத்தர் வளர்ந்து வந்திருக்கேன் அப்படின்னா அவ்வளோ இவ்வளோத்துக்கும் அந்த நார்கோட்டிக் பியூரோ ஆஃப் இந்தியாவில் வந்து முக்கியமான தென் மண்டல அளவில் அதிகாரியாக இருந்தவர் சங்கர் ஜிவால் இதுக்கு முன்னாடி. அப்போ அவருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாதா? என்ன காரணம் சொல்றாங்கன்னா, சங்கர் ஜிவாலுடைய ஃபேமிலி சமீபத்தில் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு நல்லா ஜாலியாக சுற்றி ஊர் சுற்றிட்டு வந்தாங்க. அதுக்கு ஸ்பான்சரே ஜாபர் சாதிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்புற மாதிரி இருக்கு. அவங்க சொல்றவங்க சொல்றதை கேட்கும்போது நம்புற மாதிரி இருக்கு. ஏன்னா ஜாபர் சாதிக்கு மேலே த ஒரே ஒரு கேஸ் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சங்கர் ஜிவால் எதுக்கு அதை சொல்லணும்?
தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இங்கெங்கெல்லாம் கடத்துறாங்கிறது அப்பட்டமாக தெரியுது. மதுரை ஏர்போ விமான இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ம பிடிச்சாங்க. அப்புறம் வந்து இலங்கையை கடத்த முயன்ற இதை அதுவும் எல்லாம் மத்திய போலீஸ் தான் பிடிச்சது. தமிழக போலீஸ் தூங்கிட்டே தான் இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து அதில் எந்த விதமான இதுவும் பண்ணலைன்னு தானே அர்த்தம். அப்போ இதில் ரெண்டு விஷயத்துல மாட்டுறது. ஒன்று வந்து சினிமா துறை சார்ந்த நிறைய பிரபலங்கள் இதில் வந்து மாட்டுறாங்க. இன்னும் யார் யுவன் சங்கர் ராஜா மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஒன்று எங்கள் அப்பா குதிரைகள் இல்லைங்கிற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு அண்ணன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அதை பாண்டிச்சேரி விவகாரத்தை வச்சு இந்த போதைப் பொருள் இதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தணும். அவன் அவன் மாட்டினதுக்கு அவன் கண்டனம் சொல்லலை. இந்த இந்த ஆள் மாட்டினதுக்கு, ஜாபர் சாதிக் மாட்டினது இந்த போதைப் பொருள் தமிழக அளவில் அடுத்த தலைமுறையே பாதிப்புக்குள்ளாகும்னு அண்ணாமலை வருத்தப்படுறார். அண்ணாமலை அதை பற்றி அலர்ட் பண்றார். பிரதமர் இங்கே வந்து நின்று பேசுறாரு, இதை பத்தி கவலைப்படுறாரு. நம்ம சந்ததியினரே இதுல நாசமா போயிருவாங்க, அதுக்கு திமுக இந்த அளவுக்கு உடந்தையா இருக்குன்னு சொல்றாரு. சொல்லி இதெல்லாம் பண்றாரு. ஆனா யுவன் சங்கர் ராஜா வந்து இறைவன் மிகப்பெரியவன்கிற படத்துக்கு மியூசிக் டைரக்டர். அந்த படத்துக்கு தயாரிப்பாளர் வந்து Jafar Sadiq, J S M Pictures அது கம்பெனிக்கு பேரு. அதனுடைய கதை கதை வந்து வெற்றிமாறன், டைரக்டர் வந்து அமீர். போறாது இவ்வளவா இவ்வளோ பேரும் அதில் பார்ட்னர் தான். அமீர் வந்து வேற்றுமதி நிறுவனத்துக்கு பார்ட்னர் வேற, பிரியாணி கடைக்கு பார்ட்னர், எல்லாத்துலேயும் பார்ட்னர். அதனால எங்க அப்பன் குதிரைக்கல்லன்னு சொன்னால அமீரும் ஒரு ஆள். முதலாவது அறக்க பறக்க ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு வீடியோ வெளியிட்டார். இப்போ எங்கே தலைமறைவாகி கிடக்குன்னு தெரியல. ஆனால் எங்க ஏதோ இதுவும் சீக்கிரம் கைதாகக்கூடிய அளவில் தான் அமீரும் இருக்குது. அதனால வந்து யுவன் சங்கர் ராஜா, சூர்யா, விஜய் சேதுபதி இந்த கோஷ்டிகளெல்லாம் சீக்கிரம் அடுத்தடுத்து கைதாகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் எத்தனை பேர் உள்ளே இருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா மாட்டிக்கிட்டாங்கல்ல. மாட்டினது தமிழக போலீஸாக இருந்தால் இன்னைக்கு இழுத்து மூடி இருப்பாங்க கேஸு. இது வந்து அதை அதுக்கு தக்கவாறு மாற்றிருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு மேலே கேஸு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்துச்சு, அதில் அவர் விடுதலை ஆயிட்டாருன்னு சொல்கிறாங்களே. நான் கேட்குறேன் சார், ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நைஜீரியா நாட்டுக்காரன் வந்து சென்னை அமைஞ்சகரையில் வச்சு கைதானான். ஒரு கிலோ கோக்லைனில் கைதானான். கையில் வச்சுக்கிட்டு கையும் களவுமா மாட்டினான். பிடிச்சது சென்னையில் தான், மா மாட்டினது தமிழக காவல்துறை கையில் தான் மாட்டினான். அது என்னாச்சு? இவன் நைஜீரியாவுக்கு பல தடவை ஜாபர் சாதிக் சாதிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கான். அப்போ அந்த ஜாபர் சாதிக்கும் இவனுக்கும் போதைப் பொருளில் மாட்டின அந்த நைஜீரியா காரனுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தானே இவங்க அதுக்கு வந்து காரணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய அர மூ மூத்த அமைச்சர்கள் அழுத்தம் கொடுத்தாங்களாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அதனால வந்து அந்த கேஸை அப்படியே இழுத்து மூடி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அழுத்தம் கொடுத்து அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டாங்கன்ட்டு. அப்படின்னா இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு? அரசாங்கமே இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு வந்து திறந்து விட்டுருக்கு. அங்கே அதை கீழக்கரையில் மாட்டினாங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாட்டினவன் யார்? இலங்கையை கடத்த முயன்ற போது மாட்டினா முந்நூற்றி அறுபது கிலோகிராம் அளவுக்கு போதைப் பொருளை கடத்தும் போது தான் மாட்டினாங்க. அப்போ மாட்டினதுல யார் மாட்டினா? திமுக கவுன்சிலர். ஒரு இன்னாள் திமுக கவுன்சிலர் ஒருத்தன், அவன் அவன் அண்ணனா அண்ணன், அது வந்து முன்னாள் திமுக கவுன்சிலர், ரெண்டு பேரும் சேர்ந்தா கடத்தும் போது மாட்டினாங்க. அதனால தமிழகம் முழுக்க அதில் இன்னொன்று ஜாபர் சாதிக தம்பி யாரு? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில சென்னை மண்டல துணை அமைப்பாளர் நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவன் மாட்டி இதெல்லாம் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்புறம் திருமாவளவன் அவனை கட்சியை விட்டு நீக்கவே இல்லையே.
அவனை அப்படியே தானே வச்சுட்டு இருந்தாரு. இப்போ பெரிய அளவில் முத்தின பிறகு இப்போ முந்தா நாளே ஏதோ வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரி ரைட்டு போனா போட்டுங்கிற மாதிரி வேற வழி இல்லைங்கிற மாதிரி கட்சியில் அந்த பொறுப்புல இருந்து நீக்கிருக்கணும்னு அறிக்கை விட்டுருக்காரு. இன்னும் திருமாவளவன் கட்சியில எத்தனை பேர் மாட்டுறாங்கன்னு இனிமே மா இது எல்லாம் வெளியே வரும்போதுன்னு தெரியும். அதனால திருமாவளவன் முதற்கொண்டு மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆளூர் ஷானவாஸ் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே அந்த பின்னணியிலிருந்து ஃபண்டை கொண்டு வந்து இங்கே மதம் மாத்துறதுக்கும் மற்ற வேலைகளை செய்யறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கிற மாதிரி தான் தகவல் சொல்லப்பட்டு தகவல் வருது. அதனால இவங்க எல்லாருமே அதில் கூண்டோடு கைலாசம் போகிறதுக்கு ஆயத்தமாயிட்டு இருக்காங்கன்னு நாம எடுத்துக்கலாம். இது சாதாரண விஷயம் இல்லை. நல்ல வேளை இன்னொரு காரணமும் எனக்கு புரிஞ்சுது, பிரதமர் அவர்களே இதில் தனி கவனம் செலுத்தியிருப்பார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சென்னையில் அவர் பேசும்போது வந்து ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணார். அதை ரெண்டு விஷயத்த தமிழகத்தில் அடுத்தடுத்து பேசும்போது பதிவு பண்ணார். திமுக காரங்க கொள்ளையடித்த பணத்தை கட்டாயம் நான் மீட்பேன், மீட்டு அதை நான் தமிழர்களுக்கே கொடுப்பேன்னு சொன்னார். இன்னொரு விஷயம் வந்து இந்த எலெக்ஷனுக்கு பிறகு அதை செய்வேன்னு சொன்னார். இன்னொரு விஷயம் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல்னால அடுத்த தலைமுறை மா இதில் வந்து நாசமாக போக போகுது, இதை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இதில் இதை இதில் கவனம் செலுத்தணுங்கிற மாதிரிலாம் பேசினார். ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்ணார் அதை. அதனால மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுக்கு பிரதமர் அலுவலகத்தில் இருந்தே தனி கவனம் செலுத்தியிருப்பாங்க. இதை ரொம்ப சீரியஸாக எடுக்கணும், இதை விட்டா அடுத்த தலைமுறையே பாதிக்கப்படும். இது சாதாரண அப்பாவி மாணவர்கள் மாணவிகள்லாம் சிக்கலில் மாட்டுறாங்க. இது என்னால் ரொம்ப தனி கவனம் கொடுத்து ரொம்ப சீரியஸாக இதை எடுத்து பண்ணணும்னு சொல்லி அவங்க வந்து உத்தரவு போட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரியுது, எனக்கு அப்படிதான் தோணுது. அதனால் கண்டிப்பாக அதன் அடிப்படையில் அவங்க வந்து இந்த கடல் மூலமாக மார்க்கமாக கடந்து இவன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கும் வழி இல்லாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்துருப்பாங்க. சேட்டலைட்டு தான் கையில் இருக்க, ரொம்ப மைனூட்டாக பார்த்துருப்பாங்க. எங்கே எங்கே எந்த வழியிலையும் தப்ப முடியாத அளவுக்கு போனனால தான் இப்போ ராஜஸ்தானில் போய் பதுங்க ஆரம்பிச்சான். பிஜேபி ஆளு மாநிலம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கலாம்னு நினைச்சான். ஆனால் அங்கேயும் கண்டுபிடிச்சி தூக்கிட்டாங்கல்ல. இதே மாதிரி நம்ம தனி தமிழ்நாட்டில் இருந்து அடுத்தடுத்து பலர் மாட்டுவாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
விசிகா கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களின் வீட்டில் தற்போது அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. இதற்கான காரணமாக என்ன பார்க்குறீங்க?
ஆமாம், இது வந்து லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன், அது ஒரு காரணமே போதும்ல. கொள்ளையடித்த பணம், சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை. அப்புறம் வந்து இவர் சமீபத்தில் என்ன வேலை பார்த்தார் அப்படின்னா விசிகாவில் வந்து சேர்ந்தார். அது கட்சியில் சேர்றது யார் வேணாலும் சேரலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்து விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடுன்னு ஒன்று பண்ணாங்க பார்த்தீங்களா, வெல்லும் ச சனநாயகம்னு ஒரு மாநாடு வச்சாங்க பார்த்தீங்களா. அந்த மாநாட்டுக்கு ஸ்பான்சரே இவர் தான். அப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா, அப்போ இவர் வந்து அதில் இப்போ பல கோடிகளை அள்ளி விட்டுருக்காங்க. சாதாரணமாலாம் பண்ணலை, அது அவ்வளோ பெரிய இதை பண்ணி விடுதலை சிறுத்தைகள் மூலமாக ஒரு சீட்டு பொது தொகுதியை வாங்கி அந்த பொது தொகுதியில் நின்று அவர் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது அவருடைய இலக்கை வச்சு அவர் அதில் வந்து சேர்ந்திருக்கார். ஆனால் வந்து அந்த அது கட்சிக்கு அது அவங்களுடைய கூட்டணி சம்மந்தப்பட்ட விஷயம்னு வச்சுருங்க. சேர்ந்தது நோக்கம் இது. ஆனால் வந்து ஏகப்பட்ட கருப்பு பணம் வச்சிருக்கக்கூடிய குடும்பம் அது. அதாவது சட்டத்துக்கு புறம்பான லாட்ரி வித்ததுலேருந்து வந்த கொள்ளையடித்த பணத்தை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ அதனால அவங்களுக்கு வந்து இந்த இந்த இது அந்த கொள்ளை கருப்பு பணம் சம்பந்தமான ரைடாக தான் நான் பார்க்குறேன். அதுதான் அமலாக்கத்துறைன்னா அதுதானே பண்ணுவாங்க, சட்டத்துக்கு புறம்பான பண பரிவர்த்தனை. அதில் அவர் அவர் ஆதாரங்கள் கிடைச்சிருக்கும்ல நிறைய. ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கொடுத்து இந்த இந்த இதுக்கு மாநாட்டுக்கெல்லாம் செலவு பண்ண பணத்துக்கு கணக்கு கேட்டாலே இப்போ மாட்டிக்கும். எங்கேருந்து வந்துச்சு, எவ்வளோ பணம் செலவு பண்ணீங்க அப்படின்னு கேட்டாலே இப்போ மாட்டிக்கும். அவ்வளோ பணத்தை அள்ளி வீசியிருக்காரு. ஆனால் வீசி கடைசியில் ஒரு எம்பி பதவி, எம்பி சீட்டு கூட நிற்க வாய்ப்பு இல்லாத அளவு பண்ணிவிட்டாங்க. அது வேற கதை. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து விடுதலை சிறுத்தைகள். நான் இன்னொன்று, சென்னையிலிருந்து கடத்தல் பொருளை வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறது ஜாபர் சாதிக்குன்னு சொன்னோம். அந்த அவன் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி நிறுவனம் வச்சிருக்கையில பார்ட்னர் வந்து அமீர்னு சொன்னோம். இதெல்லாம் சொன்னோம். இதே மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளெல்லாம் அந்த போதைப் பொருள் எல்லாம் விற்கக்கூடிய இடத்துல வந்து இந்த மக்கள்கிட்ட சென்று சேர்க்கறது, அந்த மாணவன் இல்லைன்னா மாணவி, இந்த மாதிரி கீழ்மட்டத்தில் கல்லூரி லெவலில் கொண்டு சேர்க்கிற வேலையை யார் அங்கே விற்பனை யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளில் உள்ள அப்பாவி இளைஞர்கள் செய்துட்டு இருக்காங்க. அவங்கள அதில் ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஆம்புலன்ஸு, அது எஸ்டிபிஏ அவன் இவன் நிறைய ஆம்புலன்ஸ் வச்சுருக்காங்க. அது மக்களை, இந்த நோயாளிகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு பதிலாக இந்த தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இவங்க வச்சுருக்க ஆம்புலன்ஸில், இது மாதிரியான ஆம்புலன்ஸில் தான் அவங்க போதைப் பொருளையும் கடத்திட்டு இருக்காங்க. போதைப் பொருள் கடத்தலெல்லாம் தடுக்க வேற ஒன்றும் செய்ய வேணாம். தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளோ ஆம்புலன்ஸையும் செக் பண்ணாலே போதும், அவ்வளோ கொரியர் சர்வீஸையும் செக் பண்ணாலே போதும். எங்கே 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 எதுலேருந்து போகுதுங்கிறத கரெக்டாக கண்டுபிடி. எஸ்டி கொரியர்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் பிடிச்சாலே உங்களுக்கு கரெக்டாக மாட்டிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த திராவிடியா மாடல் இருக்கிறது வரைக்கும் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க அந்த மாதிரிப்பட்ட இதை தான் உறுதுணை. திருமாவளவன் என்னைக்கு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு ஆதரவாக இருந்திருக்காரு. அவர் எல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது. இந்த குண்டு வச்ச அல்வுமா பாஷாவை விடுதலை பண்ணணும், அப்புறம் வந்து ராஜீவ்காந்தியை கொலை செய்த பேரறிவாளனை விடுதலை பண்ணணும், அவங்கள கட்டி பிடிக்கணும். இதே தானே பண்ணிட்டு இருந்தாங்க. பிரிவினைவாதம், தேச துரோகம், இதுதானே இவங்களோட ரத்தத்தில் ஊறினது. அதனால் வந்து தப்பு கிடையாது. இவர் வந்து ஆதவ் ஆரவும் அர்ஜுனாவும் வந்து அதே மாதிரி இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணவங்க அந்த குடும்பம். அதனால் அவங்க வீட்டில் ரைடு நடக்கிறது சந்தோஷமான விஷயம்தான். அதில் இது மாதிரி இன்னும் இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கணும், பண்ணி நிறைய விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே எடுத்திருக்கணும். இது டூ லேட்டுன்னு நான் சொல்லுவேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி எல்ஜி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.